கர்த்தரிடமிருந்து வரும் பெலன். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுப்பெலன் அடைந்து கழுகுகளைப் போலச் செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். கர்த்தருக்காக காத்திருப்பது நம் பெலனை புதுப்பிக்கும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுப்பெலன் அடைந்து வாழ்க்கையின் சவால்களுக்கு மேலாக உயர முடியும். கழுகுகளைப் போலச் செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். வாழ்வில் சோர்வின்றி நடக்க முடியும். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள். ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் சகிப்புத்தன்மை, நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். ஜெபம். அன்புள்ள பரலோகப் பிதாவே, நாங்கள் உம்மை நம்பும்போது புதுப்பிக்கப்பட்ட பெலனை தருவீர் என்கிற வாக்குறுதிக்காக உமக்கு நன்றி. உமது நேரத்தையும் வல்லமையையும் நம்பி பொறுமையாக காத்திருக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். சவால்களைத் தாண்டி உயரவும், விடாமுயற்சியுடன் நடக்கவும், நன்மை செய்வதில் ஒருபோதும் சோர்வடையாதிருக்கவும் எங்களுக்கு உதவி செய்யும். தினமும் உம்மை நம்ப எங்கள் இருதயங்களை பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.